வணக்க நண்பர்களே, இராணுவ வீரர்களின் பயணத்தின் போது நடந்த உண்மை கதை தான் இந்த வீடியோ. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 15 இராணுவ வீரர்களும் அக்குழுவின் மேஜரும் இமாலயாவில் 3 மாத காலம் பணிபுரிய சென்று கொண்டிருந்தார்கள். மிகவும் குளிர்ந்த சீதோன நிலையும் இடையிடையே பனிமழையும் அவர்கள் மலை ஏறுவதை மிகவும் கடினப்படுத்தியது. இந்த நேரத்தில் யாராவது ஒரு கப் தேநீர் கொடுத்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். அந்த மேஜர் மனமும் உடலும் ஆசைப்பட்டது. ஆனால் அது ஒரு வெற்று ஆசை என அறிந்தும் அவர்கள் பொருட்படுத்தாமல் 1 மணி நேரம் நடக்க வழியில் ஒரு பாழடைந்த ஒரு சிறிய கடை போல் தோற்றம் கொண்ட ஒரு வடிவை கண்டார்கள். அது ஒரு தேநீர் கடை போலவே இருந்தது. ஆனால் பூட்டால் பூட்டப்பட்டு இருந்தது. அதிர்ஷ்டம் இல்லை, தேநீர் இல்லை. ஆனாலும் நாம் சில நிமிடம் ஓய்வெடுக்கலாம். நாமும் 3 மணி நேரம் நடந்து வந்திருக்கோம் என்றார் மேஜர். அதில் ஒரு இராணுவ வீரர் சொன்னார், சார், இது ஒரு தேநீர் கடைதான். உள்ளே தேநீர் தயாரிக்க எல்லாம் இருக்கக்கூடும். நாம் பூட்டை உடைக்கலாமே அப்படின்னு சொன்னார். இது ஒரு தர்ம சங்கட நிலை அவருக்கு. தன்னுடைய தளர்ந்த வீரர்களுக்கு தேநீர் கொடுக்க பூட்டை உடைப்பதா அல்லது இப்படிப்பட்ட ஒரு தகாத காரியத்தை செய்யாமல் இருப்பதா என்று குழம்பினார். சிறிது நேரம் கழித்து அவர் மனதை விட அவரின் அறிவு ஜெயித்தது. வீரர்களிடம் பூட்டை உடைக்கச் சொன்னார். அவர்களின் அதிர்ஷ்டம், உள்ளே தேநீர் தயாரிக்க எல்லாம் இருக்க பிஸ்கட் பாக்கெட்டும் இருந்தது. எல்லோரும் தேநீர் பிஸ்கெட்டை நன்றாக அனுபவித்து புறப்பட தயாரானார்கள். நாம் இந்த கடையின் பூட்டை உடைத்து தேநீர் பிஸ்கெட்டு உண்டோம். நாம் ஒரு மோசமான திருடர்கள் அல்ல. இது ஒரு சூழல். நாம் இந்த தேசத்தை காக்கும் தேசத்தாயின் பிள்ளைகள். இப்படிப்பட்ட நினைவு அவரை வந்து இடிக்க அவர் 1000 ரூபாயை தன் பர்சிலிருந்து எடுத்து அந்த கவுண்டரில் இருந்த சர்க்கரை டப்பாவின் கீழே வைத்துவிட்டு கதவை மூடிவிட்டு தன் குற்ற உணர்ச்சியை துறந்து புறப்பட்டார். அடுத்த 3 மாத காலத்தில் அவரின் தலைமையில் வீரர்கள் தீவிர கிளர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய அந்த இடத்தில் பணியாற்றி யாருக்கும் உயிர் சேதம் வராமல் இருக்க அடுத்த குழு வந்து அவர்களை விடுவித்தது. அதே வழியில் அவர்கள் திரும்ப அதே தேநீர் கடை. ஆனால் இப்பொழுது அது திறந்திருந்தது. அதன் முதலாளியும் இருந்தார். ஒரு வயதான அந்த கடை முதலாளி திடீரென்று தனக்கு கிடைத்த அந்த 16 விருந்தாளிகளையும் வரவேற்று அமரச் சொன்னார். எல்லோரும் தேநீர் பிஸ்கட் உண்டு கழித்தனர். அந்த வயதானவரிடம் இப்படி ஒரு அத்துவான இடத்தில் தேநீர் விற்பது பற்றியும் அவரின் வாழ்க்கை சூழல் பற்றியும் பேசினார். அவரிடம் பல அனுபவ கதைகள் இருந்தது. மிகவும் கடவுள் பக்தியுடன் பேசினார். ஒரு வீரர் கேட்டார், தாத்தா, கடவுள் இருக்கிறார் என்பது உண்மையெனில் அவர் எதுக்கு உன்னை இப்படி இங்கே இவ்வளவு வறுமையுடன் வைத்திருக்க வேண்டும் என்றார்.
அப்படி சொல்லாதீர்கள் மகனே, கடவுள் நிச்சயம் இருக்கின்றார். அதற்கு என்னிடம் சான்றே இருக்கு. 3 மாதங்களுக்கு முன்பு சில தீவிரவாதிகளால் ஒரு விஷயம் தேவைப்பட்டதால் என் மகன் மிகவும் அதிக தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டான். நான் எனது கடையை மூடிவிட்டு எனது மகனை மருத்துவமனைக்கு கூட்டிச் சென்றேன். அவர்கள் எழுதி கொடுத்த மருந்தை வாங்க என்னிடம் பணம் இல்லை. தீவிரவாதிகளுக்கு பயந்து யாரும் எனக்கு கடன் கொடுக்கவும் வரவில்லை. என் நம்பிக்கை இற்று போய்விட்டது. கடவுளிடம் கதறி அழுதேன். ஐயா கனவாங்களே, கடவுள் அன்று என்னுடைய கடைக்குள் வந்திருக்கின்றார். நான் அழுது அரற்றிக்கொண்டு என் கடையை வந்தடைந்த பொழுது என் கடையின் பூட்டு உடைக்கப்பட்டு இருந்தது. நான் முழுவதும் போய்விட்டது என்று நினைத்து கலங்கி பயந்து உடைக்கப்பட்ட பூட்டை விலக்கி உள்ளே சென்று பார்த்தேன். அங்கே சர்க்கரை டப்பாவின் கீழே 1000 ரூபாய் இருந்தது. உங்களுக்கு என்னால் அந்த 1000 ரூபாயின் மதிப்பை வார்த்தைகளால் சொல்ல இயலாது. கடவுள் இருக்கின்றார், என்றும் இருக்கின்றார். இதைவிட என்ன சொல்ல என்று முடித்தார். அவர் கண்களில் அதற்கான நம்பிக்கை மிளிர்ந்தது. அந்த 15 ஜோடி கண்களும் அந்த மேஜரின் ஒரு ஜோடி கண்களை இப்பொழுது துடிப்புடன் பார்த்தன. அந்த ஒரு ஜோடி கண் எதையும் சொல்லாதீர்கள் என்பதை ஒரு அதிகார ஆணையாக பிறப்பித்ததை அவர்கள் உணர்ந்தார்கள். அந்த மேஜர் எழுந்து எல்லாவற்றிற்கும் பணம் கொடுத்தார். அந்த முதியவரை தழுவி கொண்டு, ஆம் தாத்தா, எனக்கு தெரியும் கடவுள் இருக்கின்றார் தாத்தா, உங்கள் தேநீர் மிகவும் அபாரம். இதை அவர் சொல்லும் பொழுது அவர் கண்களின் ஓரம் படிந்த ஈரத்தை மீதி 15 ஜோடி கண்களும் பார்க்க தவறவில்லை. இதில் இருக்கும் உண்மை என்ன என்றால், ஆண்டவர் நேரடியாக செய்வார் என்று எதிர்பார்க்காதீர்கள். நம்மை கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்வார், நமக்கு மற்றவர்களை கொண்டு உதவி செய்வார். அழுவதை விட அதிகமாக சிரியுங்கள், பெறுவதை விட அதிகமாக கொடுங்கள், வெறுப்பதை விட அதிகமாக நேசியுங்கள். இது ஒரு இராணுவ வீரரால் சொல்லப்பட்ட உண்மை கதை. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.